அனைவருக்கும் வணக்கம். திருத்தொண்டர் புராணத்தில் முழுமையாக 1256 பாடல்களை இடம் பிடித்த அரும் வரலாறு யாருடையது என்றால், பெரியவர்கள் புராணம் பாதி பிள்ளை பாதி எனவும் கூறுவர். 12 பெயர்களை கொண்ட திருத்தலமாம் சீர்காழியில் கவுணியர் குலத்தில் சிவபாத இருதயர் வாழ்ந்து வந்தார். சிவபாத இருதயர் அவர்கள் அகமருடல ஜபம் மேற்கொண்டார். அதாவது நீண்ட நேரம் தண்ணீரில் மூழ்கியிருந்து மந்திரம் கணிப்பார். அவரின் தவப்பயனாக பகவதி அம்மா கருவுற்றிருந்தார். சைவநெறி தழைக்க வேதநெறி ஓங்க தவ குழந்தையாக அவதரித்தார் திருஞானசம்பந்தர். ஆம், நால்வர் பெருமக்களில் ஒருவர் திருஞானசம்பந்தர் பற்றிய வரலாற்றில் சிறிய குறிப்பினை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் பாக்கியமானேன். நாட்கள் ஓடின. அப்படி ஒரு நாள் சிவபாத இருதயர் தோணிபுரத்தில் இறைவன் ஆலயத்தில் உள்ள குளத்தில் தன் வழக்கமான மந்திர தவத்தினை செய்வதற்காக நீரில் மூழ்கினார். தன் தந்தையின் நீண்ட நேரம் வராமல் இருப்பதனை கண்ட ஞான குழந்தை தோணிபுரத்தின் சிகரத்தை பார்த்து அம்மே அப்பா, அம்மே அப்பா என்று அழுதது. அக்குழந்தையின் பிஞ்சு குரலை கேட்ட இறைவனோ மனம் தாங்காமல் இறங்கி வருகிறார். இறைவன் உமையம்மையை பார்த்து பாலை சுரந்து சிவஞானத்தை கலந்து பொற்கிண்ணத்தில் வைத்து அடிசீல் ஊட்டுக என்கிறார். தாய்மை நிறைந்த உமையம்மையோ ஞான பாலினை ஊட்டுகிறார். அக்குழந்தையின் கடவாயில் பால் வழிந்திருப்பதைக் கண்ட சிவபாத இருதயர் பயந்து போய் அனுதினமும் தவம் செய்து சைவ நெறி தழைக்க பெற்றெடுத்த குழந்தை யாரிடமோ பாலை வாங்கி குடித்து விட்டதே என்று அச்சம் கொள்கிறார். ஏனெனில் இப்படிதான் ஒரு நாள் ஒரு கோடீஸ்வரர் துறவியா மாதிரி நிறைய தலங்களுக்கு வழிபடுறதுக்காக செல்றாரு. அப்படி போயிட்டே இருக்கும் போது அவருக்கு தீராத தண்ணி தாகம் எடுக்குது. அதனால ஏதாவது ஒரு வீட்டில் கேட்கலான்னு பார்க்குறப்போ எல்லா வீடும் பூட்டி இருக்கு, வெளிச்சம் இல்லாமல் இருக்கு. ஒரு வீட்டோட பின்வாசல்ல வெளிச்சம் தெரியுது. இவர் போய் அங்கே தண்ணியை கேட்குறாரு. ஒரு கை மட்டும் கொண்டு வந்து வெள்ளி சொம்பில் தண்ணியை கொடுத்துட்டு, இதை நீயே வச்சுக்கோ, விடியும் வர எங்களை தொல்லை பண்ணாதன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவரும் அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அந்த வீட்டு திண்ணையிலே படுத்து தூங்கிடுறாரு. இவருக்கு வேணுன்றப்பெல்லாம் அந்த தண்ணியை எடுத்து எடுத்து குடிச்சுக்கிறாரு. விடியுது, கிளம்பலான்னு போகிறப்போ அவர் அந்த சொம்பை பார்த்துட்டு நினைக்கிறாரு, இந்த சொம்பு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, பேசாம இதை எடுத்துகிட்டு போயிடுமான்னு நினைக்கிறாரு. அதே இன்னொரு பக்கம் அவரே நினைக்கிறாரு, நம்ம எப்படி இப்படி நினச்சோம், நம்ம எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்து பெரிய வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரத்தெல்லாம் விட்டுட்டு தானே துறவியாக வந்தோம், கடைசியில் இந்த வெள்ளி சொம்புக்காக ஆசைப்பட்டுட்டோமேன்னு அவரே அவரை நினச்சி வெக்கப்பட்டு நிற்கிறாரு. இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்க ஒரு 2 பேர் பேசிக்கிட்டே போகிறாங்களாம், இங்கே பாரு, இந்த வீட்டில் இருக்கம்மா ரொம்ப தங்கமான அம்மாவா, அவங்க வெளியே போயிருந்த நேரமாக பார்த்து திருடங்க வந்து திருடிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் அப்படின்னு. அதை இவர் கவனிச்சுட்டு, அப்போ நம்ம திருடங்க கையில் தண்ணியை வாங்கி குடிச்சிருக்கோம், அதனால நமக்கு அந்த திருட்டு புத்தி வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறாரு.
இந்த இடத்தில் நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். உணவிற்கும் அதனை வழங்கும் கைகளின் குணத்திற்கும் தொடர்புடையது என்று. இவ்வாறு இருக்கையில் சிவபாத இருதயர் என்னாலும் சிவஞானத்தை ஊட்டி வளர்க்கிறோம், யார் கையில் பாலை வாங்கி குடித்தது என்று அச்சம் கொண்டு குழந்தையை அதட்டுகிறார். யாரிடம் பாலை வாங்கி குடித்தாய் என்று கையை மேலே தூக்கி, தோடுடைய செவியன் விடையேறி உன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பூடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்வ பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று தன் பிஞ்சு குரலில் பதிகம் பாட தந்தையார் அவர்களோ மெய்சிலிர்த்து நிற்கின்றார் அவ்விடத்திலே. அதுவரை பிள்ளையார் என்று கூறிக்கொண்டிருந்த சேக்கிழார் அன்று முதல் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கிறார். ஊர் முழுவதும் செய்தி பரவ பகவதி அம்மா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதனைத் தொடர்ந்து பல தலங்களுக்கு செல்கிறார். பல தலங்களில் தன்னுடைய பிஞ்சு கைகளை தட்டி தட்டி தாளம் அமைத்தவருக்கு இறைவன் தாங்காமல் பொற்தாளம் கொடுத்தார். அவர் பாதம் நோகாமல் இருக்க முத்துச்சிவிங்கி கொடுத்தார். அப்படி ஒரு நாள் மங்கையர்க்கரசி அம்மாவை பார்க்கறதுக்காக மதுரையை நோக்கி பயணிக்கிறாரு. அப்பொழுது மதுரையில சைவ சமயத்தை ஒடுக்கி சமணர்கள் தமது சமயத்தை போதித்து கொண்டிருந்தனர். சமணர்கள் மத்தியில திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வருவது தெரிகிறது. திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த குடிசைக்கும் தீ வைக்கிறாங்க. அடியார்கள் அனைவரும் அலறி அடித்து ஞான சம்பந்தரை பார்க்கறதுக்காக ஓடுறாங்க. ஆனால் பதட்டப்படாத ஞான சம்பந்தர் தீப்பிடித்து எரிகிறதே என்று அடியார்கள் கத்த, அட ஏன் பயந்து கொள்கிறீங்க, நம்ம வணங்கும் சிவபெருமானே தீயில் இருப்பவராச்சே என்று கூறுறாரு. கருணை கொண்ட ஞான சம்பந்தரோ பையவே சென்று பாண்டியனுக்கு ஆகுக என்கிறார். அது வெப்ப நோயாக பிடித்தது பாண்டியனுக்கு. சமணர்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சு முடியல. மங்கையர்க்கரசி தாயாரோ 7 வயதான சீர்காழியிலிருந்து வந்த ஞானசம்பந்தர் வந்தாதான் இந்த நோய் தீரும்னு சொல்றாங்க. ஞானசம்பந்தர் வராடு மடப்பள்ளி சாம்பலை நந்தி முத்திரையால எடுத்து மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று உடல் முழுவதும் பூசிவிட பாண்டியன் அவதிப்பட வெப்ப நோய் தீருகிறது. திருநீற்றுக்கு மேல் இவ்வுலகில் எந்த மருந்தும் இல்லை என்பதனை நாம் உணர வேண்டும். நீர் இல்லாத நெற்றி பால், நெற்றி முழுவதும் திருநீரை பூசிக்கொள்ளுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் சமணர்கள் சைவ சமயத்தை ஏத்துக்கல. அனல்வாதம் புனல்வாதத்துக்கு தயாராகுங்கன்னு சொல்றாங்க. அதென்ன அனல்வாதம் புனல்வாதம்? அனல்வாதம் என்றால் சைவ கோட்பாடுகளை ஓலைச்சுவடியில எழுதி எரியும் நெருப்புல போடணும், அதுல எரியாம இருக்கணும்னு சொல்றாங்க. ஞானசம்பந்தரோ சைவ கோட்பாடுகளை எழுதி எரியும் நெருப்புல போடுறாரு. இறைவன் கருணையினால் அந்த ஓலைச்சுவடி பச்சையா அப்படியே இருக்கு. அடுத்தது புனல்வாதம். ஓடும் நீரில ஓலைச்சுவடியை எரியணும், அதுல எது எதிர்கொண்டு வருதோ அது உயர்ந்த சமயமா ஏத்துக்கிறோம்னு சொல்றாங்க. அப்படியே செய்ய இறைவன் நீரில் எதிர்கொண்டு வருகிறது. அதுலதான் வாழ்க அந்தனர் வானவராயினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரன்நாமமே சொல்க வையகம் துயர் தீர்க்கவே என்ற பாடலை எழுதி போடுறாரு. வரவே கூன் பாண்டியன் கூன் நிமிர நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெருமையும் ஞான சம்பந்தரே சேரும். அனலிலும் புனலிலும் தம் சமயத்தை நிரூபித்து காட்டிய ஞான சம்பந்தரின் பெருமை அளப்பெரியா பெருமை. அவரின் ஒரு சில குறிப்பினை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருநீரும் உத்ராக்கமும் சிவாய நம மந்திரமும் நமது அடையாளம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாதினி.